இரண்டு பெரும் தாய் நிலங்கள் ஒன்று தமிழ்நாடு இன்னொன்று தமிழ் ஈழம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகம் ஒரு விடுதலை பெற்று பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்கிற பெருங்கனவோடு தமிழர்களுக்கென்று தனித்த ஒரு தாய்நாடு விடுதலை பெற்ற தேசம் தேவை என்று முடிவெடுத்த பிறகு அந்த விடுதலை அடைவதற்காக ஒரு புரட்சிகர விடுதலை படையை கட்டி போராடியது எம்முயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் இலங்கை இனவாத அரசு உலக நாடுகளின் துணையோடு அந்த விடுதலை போராட்டத்தை வீழ்த்தி நசுக்கியது கொத்து கொத்தாக நம் மக்களை கொன்று இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்களில் அச்சூழலில் தூத்துக்குடியில் இங்கோ ஒரு சிற்றூரில் பிறந்த ஒரு எளிய மகன் திரைப்படத்தில் பெரிய இயக்குநராக வேண்டும் என்று கனவோட வந்த ஒரு தம்பி என்னரும் தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்படுகிற போது அதை கண்டுகொள்ளாது கேளிக்கை விடுதிகளிலும் திரையரங்குகளிலும் மதுக்கூடங்களிலும் குவிந்து நிற்கிறீர்களே நண்பு மக்களே என்ற வருத்தத்தில் கோபத்தில் அவன் உள்ளத்தில் எரிந்த நெருப்பை உடலிலே கொட்டி வெந்து செத்தான் அவன் பற்ற வைத்த புரட்சி தீயில் தமிழ்நாடு எரிந்தது அந்த புரட்சி நெருப்பின் சொந்தக்காரன் என் உயிர் தம்பி முத்துக்குமரன் அவர்கள் அவன் பற்றவைத்த புரட்சி தீயில் எண்ணற்ற இளைஞர்கள் எழுச்சியும் புரட்சியுமாக சென்னையை நோக்கி அவன் வாழ்ந்த கொளத்தூரில் நோக்கி வந்தார்கள் அன்றைக்கு இரண்டு கடந்த அந்த தமிழ் மகனின் பக்கத்திலே இவனுக்கு நானே தந்தை என்று நின்றவர் நம்முடைய ஐயா வெள்ளையன் அவர்கள் என்பதை எவரும் மறுக்க முடியும் பெற்றவர் எவரோ உற்றவர் நானே என்று என்ற பெருந்தகை தமிழ் பேரினத்தின் மகன் ஐயா வெள்ளையன் அவர்கள் கடைசி வரை அந்த பேரணியில் அந்த ஊர்வலத்தில் நின்று அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்களுக்கு நெருக்கடியை தந்தார் ஆட்சியாளர்களைப் பற்றி கவலைப்படவில்லை தன் மொழி தன் இனம் தன் நிலத்தின் உரிமை தன் இனத்தின் எதிர்காலம் அதன் பாதுகாப்பான நல்வாழ்வு என்ற ஒரே கனவோடு எதைப்பற்றியும் பற்றியும் கவலைப்படாமல் அந்த இறுதி ஊர்வலத்தில் பேரணியில் நின்றார் அந்த உணர்வோடு கடைசி இந்த நிலத்திலே நின்றார் அதற்காக எங்களுடைய அண்ணன் தடா ரகிம் சொன்னது போல ஒன்றாக இருந்த வணிக பேரமைப்பை இரண்டாக உடைத்தவர்கள் இயக்கம் இரண்டாக உடைந்தாலும் சரி இனத்தின் உரிமைதான் முதன்மையானது அவன் பாதுகாப்பு தான் நின்ற மகன் நம்முடைய ஐயா தன் நலம் தன் குடும்ப நலம் என்று கருதாது வணிக பெருமக்களின் நலன் ஒன்றையே இறுதி மூச்சு வரை கருதி களத்திலே நின்ற தலைவன் ஐயா வெள்ளையனவர் தலைவராக நிற்கிற என்னுடைய தம்பி டைமண்ட் ராஜா அவர்கள் நம் எல்லோரினுடைய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தலைவர் பெருந்தமிழர் வெள்ளையன் அவர்களுடைய அன்பு மகன் என்பதை நாம் எல்லோரும் அறிவு வெள்ளையன் அவர்களுடைய தோற்றத்தை பார்க்கிற போது முகத்திலே மீசை முடியிலிருந்து தலைமுடி வரை வெள்ளையாக இருக்கும் பார்த்தவுடனே அவர் முகத்தைப் போல உள்ளமும் வெள்ளை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும் உண்மையிலேயே வணிகர்களினுடைய நலனுக்கு பாடுபட்ட ஒரு மகத்தான தலைவர் இந்த மண்ணில் நம்முடைய என்னை போன்ற பிள்ளைகள் மிக அருகில் நின்று அன்பு கொண்டு நேசித்து பழகிய பெரியவர்களில் அவரும் ஒருவர் அந்த மகத்தான தலைவனின் விரல் படித்து நடந்த மகன் அவர் கூடவே நின்று அவள் நிழலிலே நின்று வணிக பெருமக்களின் துன்ப துயரங்களை கற்றறிந்தவன் அந்த துயர துன்பங்களை பார்த்தறிந்தவன் என்னுடைய தம்பி தைமன் ராஜா அவர்கள் எது ஒன்றும் முற்று அல்ல முடிந்து விட்டது என்று நினைக்கிற இடத்தில்தான் தான் பல அரிய செயல்கள் தொடங்கி இருக்கிறது அன்பு மக்கள் ஒரு வாக்கியம் முற்றுப்பெறுகிற போது அடுத்த வாக்கியம் அங்கிருந்து தொடங்குகிறது ஐயா வெள்ளையன் விட்டு சென்ற பணியை விட்டன் இடத்தில் இருந்து என் தம்பி டைமண்ட் ராஜா அவர்கள் தொடர்கிறார் டைமண்ட் ராஜாவுக்கு உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் என்பது எனக்கு தெரியாது ஆனால் அவனுக்கு மூத்தவன் அவனுக்கு முன்பு பிறந்தவன் சீமான் என்கிற ஒரு மகன் அவனுக்கு உடன் இருக்கிறேன் என்பதை வணிக பெருமக்கள் எல்லோரும் நிலைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் வணிக பெருமக்களின் சங்கத்திற்கு தங்கமாக இருந்த ஒரு தலைவர் தலைமையற்றார் வெள்ளையன் இன்று வைரமாக என்னுடைய தம்பி டைமண்ட் ராஜா தலைமையற்று வழிநடத்த நிற்கிறார் எந்த சூழலிலும் எந்த நிலையிலும் அரசியல் லாப நோக்கங்களை தாண்டி வாணிக பெருமக்களின் நலன் ஒன்றே என்று என் தம்பி டைமன் ராஜாவுக்கு துணை நிற்க இந்த அண்ணன் என் பிறவி கடமை என்று நான் நிற்பேனை ஒழிய ஒரு நாடு நலம் பெற வேண்டும் என்றால் உழவர் குடி செழித்து வாழ வேண்டும் வணிகர் குடி செழித்து வாழ வேண்டும் ஒத்த தரிவார் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தார்கள் வைக்கப்படும் என்று வல்லுவ பெருமகனார் வாடுகிறான் என்றான் உழவர் வேண்டும் குயவர் வேண்டும் அங்கே மருத்துவர் குள வேண்டும் வன்னார் வேண்டும் எல்லோரும் வேண்டும் எல்லோரும் இணைந்து வாழ்வதுதான் சமூகம் அவர் இன்றி இவர் இல்லை இவரின்றி அவர் இல்லை ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வதுதான் சமூகம் வாழ்ந்து அப்படி வறுமை பெருமக்களை கழித்து விட்டால் ஒரு நாட்டில் ஒரு முன்னேற்றம் ஒரு இடம் ஓடுமது